அரசியல் நெருக்கடிகளால ஒரு கிரிக்கெட் வீரருடைய ஐபிஎல் வாழ்க்கை தற்பொழுது முடிவடைந்திருக்கிறது. குறிப்பாக பங்களாதேஷ் அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் Mustafizur Rahman, இவர் மட்டும்தான் ஐபிஎல் தொடரில் பங்களாதேஷ் சார்பாக பங்கு பற்றக்கூடிய ஒரு வீரராக இருந்திருந்தார். குறிப்பாக கடந்த டிசம்பர் 2025 நடைபெற்ற ஐபிஎல் ஏலத்துல 9.2 கோடிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக இவர் உள்வாங்கப்பட்டிருந்தார். குறிப்பாக Mustafizur Rahman பல ஐபிஎல் போட்டிகள்ல இதுக்கு முதல் விளையாடி இருக்கிறார். பல அணிகள்லையும் அவர் இடம் பிடிச்சிருக்கிறார். சிறப்பான பந்து வீச்சுகளையும் வெளிப்படுத்தான் இருக்கிறார். ஆனால் அண்மை காலமாக பங்களாதேஷ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசியல் குழப்ப நிலை, அதன் போது குறிப்பாக சிறுபான்மை இன மக்களுக்கு, அதிலேயும் குறிப்பாக இந்துக்களுக்கு பங்களாதேஷில் காணப்படக்கூடிய மக்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அங்கே இந்துக்கள் துன்புறுத்தப்பட்டதாகவும் இந்தியா குற்றம் சுமத்தியிருந்தது. குறிப்பாக பங்களாதேஷ் போராளிகள், அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூட இந்தியா தான் பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனாக்கு வந்துட்டு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இந்தியாவுக்கு எதிரான கரகோஷங்களும் அவ்வப்போது வலுப்பெற்றுதான் இருந்தன. இதற்கிடையில பார்த்தோம்னு சொன்னால் Mustafizur Rahman ஐபிஎல் ஏலத்தில் எடுக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது KKR அணி அவரை விடுவித்தும் இருக்கிறது. குறிப்பாக பாஜக, அதே போல சிவசேனா போன்ற அமைப்புகள் ஷாருக் கானை வந்துட்டு கேள்வி கேட்கிற அளவுக்கு பார்த்தோம்னு சொன்னா, ஏன் நீங்க Mustafizur ரஹ்மானை இந்த அணியில் எடுத்திருக்கிறீர்கள், எங்களுக்கு பங்களாதேஷுக்கு இடையில ஒரு உறவு ஒன்று பலமில்லாமல் இருக்கிற சந்தர்ப்பத்தை நீங்க எடுத்தது வந்து தவறுன்னு சொல்லி ஷாருக் கான் மீதும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பட்சத்துல BCCI அறிவித்தலுக்கு அமைய KKR அணியானது Mustafizur ரஹ்மானை விடுதலை செய்வதற்கு பதிலாக ஒரு மாற்று வீரரை தாங்கள் எடுக்க சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் Mustafizur ரஹ்மானுடைய ஐபிஎல் வாழ்க்கை, அதாவது 2026ஆம் ஆண்டு அவர் ஐபிஎல் விளையாடுறதுக்கு இருந்தார். குறிப்பாக இந்த சீசன்ல வந்துட்டு அவர் விளையாட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரம் பங்களாதேஷ் அணியை பொறுத்த மட்டும் அவர்கள் ICC T20 world கப்புக்காக இந்தியாவுக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்கள் இந்தியாவிற்கு வர மாட்டோம், எங்களுடைய போட்டிகளை இலங்கைக்கு மாற்றிட்டாங்கன்னு சொல்லி அவர்களும் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் ICC வந்துட்டு தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எவ்வாறு முன்னெடுப்பார்கள், அதுபோல பங்களாதேஷனுடைய போட்டிகள் இலங்கைக்கு மாற்றப்படுமா, அது மாத்திரமல்லாமல் Mustafizur ரஹ்மானுடைய அடுத்த கட்ட ஐபிஎல் வாழ்க்கை எவ்வாறு நகரும் என்பதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஒரு வீரருடைய தனிப்பட்ட விளையாட்டு, அவருடைய விளையாட்டு வாழ்க்கை, அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த அரசியல் காரணமாக இவ்வாறு பாதிக்கப்படுவது என்பது ஒரு கவலையான விடயமாக தான் இருக்கிறது. தொடர்பாக Mustafizur ரஹ்மானும் ஒரு கவலையை வெளியிட்டிருந்தார். எனவேதான் இதுதான் Mustafizur Rahman ஐபிஎல் தொடர்ந்து வெளியாவதற்கான மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகின்றது. எனவேதான் தொடர்ச்சியான இவ்வாறான செய்திகளை பெற்றுக் கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.